வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven zero three. பெயர் செல்லரசி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஊர் திருச்சிராப்பள்ளி. நட்சத்திரம் பரணி. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven zero five. பெயர் புஷ்பராணி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் பூராடம். தமிழகம் முழுவதும் உள்ள வன்னியர் வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். வன்னியர் வரன் பதிவிற்கு போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்த பின்னர் தங்களுக்கு பொருத்தமான வரன்களை வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கப்படும். இரு வீட்டாருக்கு பொருத்தமாக இருப்பின் வரன் பார்க்க அழைத்துச் சென்று வரன் பேசி திருமணம் நடத்தி வைக்கப்படும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two three two four nine. பெயர் பாலமுருகன் எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. வேலை தனியார் நிறுவனம். வருமானம் தொண்ணூறாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் உத்திரம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five seven one four. பெயர் அஞ்சு எம்எஸ்சி. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் வேலூர். நட்சத்திரம் ரேவதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five seven two seven. பெயர் கோவர்த்தினி எம்காம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் கடலூர். நட்சத்திரம் சதயம். வன்னியர் வரன் பதிவிற்கு Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four one five one. பெயர் தருண் டிப்ளமா. பிறந்த வருடம் ரெண்டாயிரம். வேலை தனியார் நிறுவனம். வருமானம் முப்பதாயிரம். ஊர் ஈரோடு. நட்சத்திரம் சுவாதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five seven two five. பெயர் ஆர்த்தி எம்பிபிஎஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊர் ஸ்ரீரங்கம். நட்சத்திரம் திருவாதிரை. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five seven two nine. பெயர் பிரியா எம்பிபிஎஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஊர் திருவெற்றியூர். நட்சத்திரம் அவிட்டம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two three two six nine. பெயர் சந்தோஷ் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் ஐம்பத்தி ஐயாயிரம். ஊர் ராயப்பனூர். நட்சத்திரம் அஸ்தம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five seven two eight. பெயர் அபிநயா பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் கார்த்திகை. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five seven one five. பெயர் சவிதா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் வேலூர். நட்சத்திரம் மூலம்.
வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two three two six nine. பெயர் சந்தோஷ் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் ஐம்பத்தி ஐயாயிரம். ஊர் ராயப்பனூர். நட்சத்திரம் அஸ்தம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five seven one eight. பெயர் திவ்யா பிபிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் மதுரை. நட்சத்திரம் ஆயில்யம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five seven two zero. பெயர் சத்யபிரியா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஊர் காட்டுமன்னார் கோவில். நட்சத்திரம் அவிட்டம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five zero one five. பெயர் அகிலேஸ்வர் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. வேலை அரசு வேலை. வருமானம் தொண்ணூறாயிரம். ஊர் திண்டுக்கல். நட்சத்திரம் கார்த்திகை. வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five seven two three. பெயர் கமலி மீரா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் திண்டிவனம். நட்சத்திரம் திருவாதிரை. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five seven two one. பெயர் மணிமொழி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் வடலூர். நட்சத்திரம் ஆயில்யம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு two five zero one seven. பெயர் தாமோதரன் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம். ஊர் மதுராந்தகம். நட்சத்திரம் சுவாதி. வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two four four eight two. பெயர் மோனிசா எம்பிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் சென்னை. நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five three five eight. பெயர் பிரீத்தி எம்பிஏ. பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் வேலூர். நட்சத்திரம் மூலம். வன்னியர் வரன் அறிமுக பதிவு எண் two five zero one six. பெயர் நிஜந்தன் பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் அறுபதாயிரம். ஊர் காரைக்கால். நட்சத்திரம் மிருகசீரிசம்.